துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பதுக்குள்ள என்ன பலன்கள் நடக்கும் சார்? எத்தனை நாள் சார் இந்த நவம்பர் முப்பது? திரும்பி பார்த்தா அஞ்சாம் தேதி ஆயிடுச்சு சார். உண்மைதான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நவம்பர் மாதம் மட்டும்தான் புதிய புதிய விஷயங்கள் வரப்போகிறது என்றால் நவம்பர் மாதம் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும் இல்லையா? ரிப்பன் கட்டியிருக்கோம், அந்த ரிப்பனுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் ஓட்டம் வேற. அந்த ரிப்பனை அடைய போகும்போது அவனோட வெறி, அடைஞ்சே தீரணுங்கிற ஒரு வெறி, அந்த வெறியில நீங்க ஓடணும். காரணம் என்னன்னா, ரிஷபராசிக்கு மிதுன துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், ஆறாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? இந்த நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, நீங்க எதிர்கொள்ள வேண்டிய பெரிய சேலஞ்ச் இந்த வருடம். முதல்ல நல்லதெல்லாம் சொல்லிடுறேன். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் பகவான் ரெண்டு கூடியவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். பணம் வரப்போகுது. பணம் எப்படி வரும்னு மட்டும் தெரியாது. அப்ப ரெண்டாம் இடத்துக்குரியவன் ஆட்சி பெறும் பொழுது தனம் வருகிறது. ராசிநாதன் சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதே நேரத்துல உங்களுக்கு ராசியிலே புதன் இருக்கிறார் இந்த நவம்பர் மாசம். இந்த புதன் யாருன்னா உங்களுக்கு ஒன்பது கூடிய பாக்யாதிபதி. இவங்க அத்தனை பேரும் உங்க உங்களுக்கு நன்மைகளை செய்கிறார்கள். இந்த ரெண்டாம் இடத்துல இவங்கெல்லாம் இருக்கும் பொழுது என்ன பலன்கள் எப்படின்னா, பணம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பதுக்குள்ள என்ன பலன்கள் நடக்கும் சார்? எத்தனை நாள் சார் இந்த நவம்பர் முப்பது? திரும்பி பார்த்தா அஞ்சாம் தேதி ஆயிடுச்சு சார். உண்மைதான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நவம்பர் மாதம் மட்டும்தான் புதிய புதிய விஷயங்கள் வரப்போகிறது என்றால் நவம்பர் மாதம் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும் இல்லையா? இந்த ஒரு மாசத்தை விட்டுட்டீங்கன்னா அடுத்து டிசம்பர் வந்துடும். டிசம்பர் வந்ததுக்கப்புறம் வருஷம் முடிஞ்சு போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே வருஷம்தான் இருக்கு வாழ்க்கையிலே. நாம் ஒரு இலக்கை நோக்கி நெருங்கும் பொழுது வேகமாக ஓட வேண்டும். நார்மலாக வேகமாக ஓடுறீங்க, இலக்கு அருகில் வரும்போது இன்னும் வேகமாக ஓடும். ஓட்டப்பந்தய வீரனை பார்த்திருக்கிறீர்களா? அவன் அந்த கம்பத்தை போய் அந்த அந்த ரிப்பன் கட்டியிருக்கும், அந்த ரிப்பனுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் ஓட்டம் வேற. அந்த ரிப்பனை அடைய போகும்போது அவனோட வெறி, அடைஞ்சே தீரணுங்கிற ஒரு வெறி, அந்த வெறியில நீங்க ஓடணும். காரணம் என்னன்னா, ரிஷபராசிக்கு மிதுன துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், ஆறாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? இந்த நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, நீங்க எதிர்கொள்ள வேண்டிய பெரிய சேலஞ்ச் இந்த வருடம். முதல்ல நல்லதெல்லாம் சொல்லிடுறேன். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் பகவான் ரெண்டு கூடியவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். பணம் வரப்போகுது. பணம் எப்படி வரும்னு மட்டும் தெரியாது, அப்படி வரும்.
நண்பர்களே, பணம் சம்பாதிப்பது என்பது ஒரு கலை. அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன தேவை, என்ன பண்ணணும்? பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய தேடிக்கிட்டே இருக்கணும். பணத்தை நோக்கி உங்க பிரயாணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். பணத்தை நோக்கி உங்க பிரயாணம் என்பது என்ன அப்படின்னா, தொடர்ந்து என்ன ரூட்லெல்லாம் பணம் வரணும், நமக்கு வர வேண்டிய பணம் வரணும், நம்ம இருக்கிற வேலையை இப்படி மாற்றி பண்ணால் நமக்கு இவ்வளோ காசு வரும், நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணுறோம், நம்ம எப்படிலாம் நம்மளை திருத்திக்கணும் என்பதை நீங்கள் உங்களை உள்முகமாக யோசித்தால் உங்களுக்கே பிஸ்னஸ் ஐடியா தெரிஞ்சிடும். Business is nothing but thinking yourself. அப்போ ரெண்டாம் இடத்துக்குரியவன் ஆட்சி பெறும் பொழுது தனம் வருகிறது. ராசிநாதன் சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு ராசியிலே புதன் இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் இந்த புதன் யாருன்னா உங்களுக்கு ஒன்பது கூடிய பாக்யாதிபதி. இவங்க அத்தனை பேரும் உங்க உங்களுக்கு நன்மைகளை செய்கிறார்கள். இந்த ரெண்டாம் இடத்துல இவங்கெல்லாம் இருக்கும் பொழுது என்ன பலன்கள் அப்படின்னா, பண வரவு, நிறைய பணம் வரப்போகுது. காசு, பணம், துட்டு, மண்ணி மண்ணி பணம் அப்படி விளையாட போகுது. சரி, நான்காம் இடத்துல நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த நவம்பர் மாதம் தான் கார் வாங்குறதுக்கான முன்னெடுப்பு எடுக்கிறீங்க. நண்பர்களே, ஒரு காரியத்தை திட்டமிட்டா அந்த காரியத்தை முடிக்கணும். கார் வாங்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அதை செஞ்சு காட்டணும். அது செஞ்சு அதுதான் உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய விஷயம். உயர்கல்வி, உயர் பதவி. நான் பாக்குறியா இந்த இடத்துல, இதே இடத்துல நான் அடுத்த வருஷம் இந்த சீட்ல உட்காந்துருப்பேன் நான் பாருங்க அப்படின்னு நம்ம ஒரு சபதம் வச்சுட்டு முன்னுக்கு வரணும். வாழ்க்கையின் சுவாரஸ்யமே நம்மை நாமே ஜெயித்துக் கொள்வதுதான் நண்பர்களே. அழகாக ஒரு வார்த்தை படித்தேன், வாழ்க்கையின் சுவாரஸ்யம் எதில் அடங்கி இருக்கிறது? நம் தோல்விகளை நாமே சரி செய்து கொள்வதில் இருக்கிறது. நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது, இத்தனை நாள் நான் ப்ரொமோஷன் பத்தி கான்செப்ட் இல்லாமல் இருந்தேன் சார், ஆனா இனிமே விட மாட்டேன், இனிமே விட மாட்டேன், இனிமே பாருங்க, ஃபுட்பால் பார்த்திருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற அந்த மாதிரி. அவ்வளவுதான். கடவுள் எங்க இருக்கிறார் சொல்லுங்க? கடவுள் வந்து உங்களுக்கான விழிப்புணர்வை தருவது தான் கடவுள். அதனாலதான் இந்த இந்த வித்யாம்பிகை எவ்வளவு பெரிய ஆளா நம்ம ஏன் வணங்குறோம்னா, இந்த ஞானாம்பிகை கண்களை திறந்து விடுகிறாள். ஏன் தேடிக்கொண்டிருக்கிறாய், உன் கை உன் கால்களுக்கு அடியிலே இருக்கிறது புதையல் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அந்த அறிவு பணத்தை கொண்டு வருது. பணம் தானே வருது. பணத்தை யார் கொண்டு வருவா? உங்கள் அறிவு கொண்டு வருகிறது. நான்காம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது கார் வாங்குற யோகம் வந்துருச்சு சார், ஆனா கார் எப்படி வாங்க போறேங்கிற ஸ்ட்ராட்டஜி நான் பண்ண போறேன், இன்னையிலேருந்து எடுத்து வைப்பேன் சார் ஓரம். என் வாழ்க்கையில நண்பர்களே, நான் பெருமையுற சொல்லுகிறேன், என் மனைவிட்டு கூட நான் பந்தாவா சொல்லிக்கிட்டேன், என் வாழ்க்கையில் நான் சொல்லுகிறேன், நான் சிறுக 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 சேமித்து எத்தனையோ லட்சங்கள் கடன்களை நான் அடைத்திருக்கிறேன். வாழ்க்கையிலே ஒரு சேமிப்பினுடைய உன்னதம் என்ன என்பதை நாம் நான் சொல்றேன்ல, தேனீக்கள்கிட்ட கத்துக்கணும், அது பண்ணும் இது பண்ணும். நான்காம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது கார் வாங்கணும்னு ஆசை வந்துருச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுத்து கார் வாங்கிட்டும் வரலாம்.
மொத்த அமௌண்ட் கொடுத்தும் கார் வாங்கிட்டு வரலாம். அது நீங்கள் எப்படி வாங்க போறீங்க அப்படிங்கிறதுல இருக்கு உங்க கெத்து. நீங்கள் என்ன கெத்துன்னு நினச்சிக்கிறீங்கன்னா, டீலர்கிட்ட போய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தால் அது கெத்துன்னு நினச்சிக்கிறீங்க. அது கெத்து இல்லை நண்பர்களே. அந்த அந்த கார் உங்களோடதா? அங்கே இருக்கு, அங்கே இருக்கு விஷயம். அப்போ குரு பகவான் பார்க்கும் பொழுது சொந்தமாக வாங்கக்கூடிய ஐடியாலஜி வரணும். அதுதான் கெத்து. அது முதல்ல மனதில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்றாங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்கெல்லாம் என் நண்பர்கள் கேட்டு பாருங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்றாங்க, சார் எங்களுக்கு கார் இருக்கு, வீடு இருக்கு, வண்டி இருக்கு, வாசல் இருக்கு, ஆனால் எதுவுமே எங்களுக்கு இல்லை, எல்லாமே ஒரு இஎம்ஐ லைஃப் அப்படின்னு நாங்கள் வாழ்ந்துப்போம், அப்படியே இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிப்போம், போயிடும். இதில் வாழ்வின் திருப்தி இருக்கிறது. அப்போ அந்த இஎம்ஐ கட்ட முடியலன்னா வாழ்க்கை ஸ்ட்ரக் ஆகிடும் இல்லையா? இது ஒரு பொம்மை வாழ்க்கை இல்லை. அப்போ அந்த இஎம்ஐ கட்டுறதுக்காக நம்ம உயிர் வாழ்கிறோம். நம்ம வேலைக்கு போகிறது எதுக்கு? சந்தோஷமா இருக்கு கிடையாது. வேலைக்கு போகிறது இஎம்ஐ கட்ட, கரெக்டா? நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது கார் வாங்குற யோகம் வந்துருச்சு. பட் ஆனால் கார் நீங்க சொந்தமா வாங்கணுங்கிற பிரதிஜை, ஒரு சத்தியம் வைங்க. நடக்காது சார், என் சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான், அதெல்லாம் நடக்காது. நடக்காதுன்னா வாங்காதீங்க, நடக்காதுன்னா வாங்காதீங்க. அப்போ நீங்க நான் வீடு மாடு மனை வாங்குவதற்கு யோகம் இருக்கிறது, உயர்கல்வி உயர் பதவி வருகிறது, இதெல்லாம் ஸ்கோப் பண்ணுங்க. ப்ரமோஷனுக்கு பாருங்க, நான் என்னைக்கு இவ்வளோ காசு சம்பாதிக்கிறேனோ அன்னைக்கு வாங்குறேன் என்ற அந்த திமிரோட இருங்க. அப்போ குரு பகவான் என்ன தர்றார்? அடுத்த ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, வியாதி கடன் கஷ்டத்தை இந்த நவம்பர் மாசம் சரி பண்றார். அப்போ உங்க உடம்பு கால் வலிச்சுக்கிட்டே இருக்கு சார், என்ன பண்றதுன்னு தெரியல, முடிவு எடுத்துட்டீங்களா? வாக்கிங் போலாமா? வாங்க வாக்கிங் போலாம். இன்று ஒரு முடிவெடுத்தால் அது இன்று செய்யுங்கள். ஒன்றே செய்யணும் நன்றே செய்யுங்கள், நன்றே செய்யணும் இன்றே செய்யுங்கள் என்று வள்ளுவர் சொன்னார். நான் சொல்றேன் ராம்ஜியின் புதுமொழி, இன்றே செய்யணும் இப்பவே செய்யுங்கள். இப்ப இப்ப ஆரம்பிங்க. ஏன் இன்றே? மத்தியானம் என்ன பண்ண போறீங்க? இப்ப ஆரம்பிச்சிட்டீங்களா? இப்ப ஆரம்பிங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? இப்ப நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஜாலியா இருக்கா இல்லையா? சூப்பர் சார், அப்ப பணம் வரப்போது, கார் வாங்க போறேன், எல்லாம் ஆமா எல்லாம் வாங்கிடலாம், ரைட். ஆனா ஒரு விஷயம் நண்பர்களே, இதெல்லாம் நடக்கணும்னா வேலை வேணும் தானே. இதெல்லாம் நடக்கணும்னா என்ன வேணும்? வேலை வேணும். அங்கதான் மேடம் இருக்காங்க, யாரு? திருமகள். இந்த திருமகள் என்ன பண்றா, இந்த வேலைன்னு ஒண்ணு இருந்து சம்பளம்னு ஒண்ணு வந்தா தானே இதெல்லாம். ஆயிரம் ஐடியாலஜி நீங்க வச்சுக்கிங்க. அதனாலதான் கலைமகளும் திருமகளும் ஈக்குவலா போட்டி போடுறது. ஆயிரம் ஐடியாலஜி வச்சுங்க, பொழப்பு சம்பளம் நான் கொடுத்தா தானே. அங்க நிக்குது, அங்க நிக்குது. பத்தாம் இடத்திலே குரு வரும்போது, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரங்களா லீவுல இருக்காங்க. காரணம் என்ன? குரு பகவான் பதினொன்னுக்கு வந்தாச்சு. ஆனா துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்பதான் பத்துல குரு வந்திருக்காரு, வேலை போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. வேலையில உங்களை டார்கெட் பண்றாங்க, கார்னர் பண்றாங்கன்னா பேசவே பேசாதீங்க. நமக்கு நேரம் சரியில்லைன்னா கம்முன்னு இருக்கணும். என்ன பண்ணணும்? நேரம் சரியில்லைன்னா பொழப்பு ரொம்ப முக்கியம். எனக்கு இதான் சொல்றேன், எவ்வளவோ இடர் இடர்பாடுகள் வந்தாலும் ஒண்ணு மனசுல எழுதி வச்சுக்கோங்க, பொழப்பு ரொம்ப முக்கியம், பொழப்பு ரொம்ப முக்கியம், பொழப்பு ரொம்ப முக்கியம். பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார்.
அமைதியா இருங்க. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் பேசாம இருக்கணும், நீங்க வாயை தரக்கூடாது. டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் தான் எதா இருந்தாலும். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.